நிஷா தான் வந்து இந்த பாப்பாவை பத்தி சொன்னாங்க சொன்னோடனே எந்த ஏரியான்னு கேட்டேன் இந்த ஏரியான்னு சொன்னாங்க சரி நம்ம நான் பிறந்து வளர்ந்த தான் இந்த ஏரியா ஸோ பாப்பா வந்து அவங்க விருப்பப்பட்ட காலேஜில் படிக்கணும்னு கேட்டாங்க சீட்டு இல்லைன்னு சொன்னாங்க ஸோ அவங்க விருப்பப்பட்ட காலேஜ்லேயே சீட்டு வாங்கி கொடுத்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி ஸோ என்னால முடிஞ்ச மாற்றத்துல ஒரு சின்ன மாற்றம் இது

ஏன்னா இங்க இருந்து பார்க்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரியமாட்டாது ஊருக்குள்ள போனா அதாவது இப்ப பாரு இந்த ஏரியாலுக்குள்ள வந்தது கையில மனு இருக்கு நான் தான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளோ ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்சாலும் கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ யாருக்கிட்டையும் காசு வாங்காம நம்ம சொந்த காசுல நம்மளால எவ்வளவு மேக்ஸிமம் என்னால பண்ண முடியுமோ நான் ட்ரை பண்ணிக்கலாம் நடிகர் விஜய் வந்து தொடர்ந்து இப்ப திருமண அரசியல் நாராயணசாமியோட என்ன எப்படி இருக்கு எதிர்காலத்துல எதிர்பார்க்கலாமா இல்ல தொடர்ந்து உதவிகள் மட்டுமே எதிர் எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்ல நான் சொல்லிட்டேன் மாற்றம் வந்து செல்ஃப்லெஸ் சர்வீஸ் தன்னல மற்ற சேவை ஏதாவது எதிர்பார்த்து பண்ணா அது வந்து மாற்றமா இருக்க முடியாது இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை இது நிறைய பேரு தோணலாம் நான் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போய் புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்ப்பாங்கன்ற பழகின இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய எண்ணம் நான் ஏன் சர்வீஸ் பண்றது அதான் இப்ப வந்து இந்த இல்ல விதவிகளுக்கு தையல் மிஷின் கேட்கிறாங்க அப்புறம் படிப்பு தாங்க ரொம்ப முக்கியம் இப்போ நான் வீட்டுல வச்சு அறுபது குழந்தைங்க படிக்க வச்சிருக்கேன் இப்போ இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் என்னுடைய ஒரு வந்து ஆயிடுச்சு ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறது கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும்னு தேவையில்லை ஒரு ஆஃப் ஃபீஸ் கட்டினா கூட போதும் உங்க பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறன்னு ரெடியா இருக்காங்க ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தை வந்து பன்னெண்டாயிரம் ஃபீஸ் இருக்குன்னு வச்சுங்களேன் அது வந்து பத்தாயிரம் ரூபா கட்டிக்கிறாங்க ரெண்டாயிரம் ரூபாய் நின்று போகுது ஸோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபாவோ இல்லை பத்தாயிரம் பெருசாக தான் செலவு பண்ணணும்னு இல்லை ஸோ இந்த குழந்தைங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஃபீஸ் கட்டணும் இந்த செமஸ்டர் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஆயிரா இந்த பிளஸ் டூ வந்து பிளஸ் வீட்டுக்கு வீட்டு இப்போ காலேஜுக்கு போறாங்க கேட்டுருந்து காலேஜுக்கு போய் பெரிய பெரியாலி நீ இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கணும்ன்ற மட்டும்தான் நான் கேட்கற தர வேற எதுவும் கேட்கல தேங்க்யூ சோ மச் ப்ரெஸ் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ பாப்பா என்ன ஆசைப்படுது அதை படிக்க வைக்கலாம் நம்ம